ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கு எங்கள் வீட்டு மதியம் சாப்பாடுன்னு சொல்லி வந்து இது வந்து கத்திரிக்காய் சூப்பராக அருமையாக செஞ்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காய் வந்து அவியல், சரியா? இது வந்து வெறும் சாதம், ரொட்டி, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் அவியல். பாருங்கள். அது மாதிரி கிள்ளி சாம்பார் வச்சுருக்கேன். கிள்ளி சாம்பார், சரியா? கிள்ளி சாம்பார் காய்கறிகளும் போடாமல் நான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இங்கே வெறும் சாதம், சரியா மக்களே? இதுதான் எங்கள் வீட்டில் மதியம் சாப்பாடு. இதில் வந்து 2 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன், சரியா? இது போதும் நம்மளுக்கு, சரியா? நம்மட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க, சமையல் ரெசிபி வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் 4 பேருக்கு வந்து என் வீடியோ போய் சேரும். கண்டிப்பாக மக்களே என்னோடய வீடியோக்குள்ளே கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? இது வந்து சின்ன யூடியூப் சேனல் தான், பெரிய மில்லியன் கணக்கு லட்சக்கணக்கில் நம்ம வந்து வியூவர்ஸு லைக் வியூவர்ஸ்லாம் கிடைக்கல நம்மளுக்கு. அதெல்லாம் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வியூவர்ஸ் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? மற்ற என்னென்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து பிள்ளைங்கள் இல்லை, பிள்ளைங்கள் சின்ன சின்ன பிள்ளைங்க தான் நம்மளுக்கு வந்து வீடியோ போட்டு அவங்க செய்கிற குறும்புகள் எல்லாம் பார்த்து நம்மளுக்கு வீடியோ போடலாம். நம்மளுக்கு அந்த மாதிரி இல்லை. அதனால் வந்து நம்மளுக்கு முடிஞ்சது ஏதோ அதை நம்ம வந்து வீடியோ சமையல் வீடியோ இது வந்து நான் எல்லாருக்கும் வந்து தேவையான இருக்கும், சரியா? மெயின் டு பேச்சில் இருக்குது, சரியா? மக்களை கொஞ்சம் பார்த்து முடிஞ்ச அளவு கொஞ்சம் வியூவர்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா? ஓகே, எதிர்பார்க்குறேன் வியூவர்ஸ் வரணும்னு சொல்லி. நமக்கு இருக்கிற வச்சு தான் நம்ம சமைக்க முடியும். இல்லாத நமக்கு எதனாலும் கறி மீன் அது வாங்கி சாப்பிட்றதுக்கு வீடியோ எடுத்தது போடுறதுக்கு நம்மளுக்கு அந்த மாதிரி நமக்கு சம்பாதிக்கல. எங்களுக்கு யூடியூப்பில் இது வரைக்கும் காசே வரலை, மியாபுல்ஸ் காசு கூட வரலை. ஒரு வருஷமாச்சு, ஒரு வருஷம் 2 மாதம் காசு வரலை. நம்மளுக்கு முடிஞ்சது மட்டும்தான் நம்ம வந்து செஞ்சு பண்ணி போடலாம், சரியா? ஆனால் கொஞ்சம் வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சரியா? இதுதான் நம்ம வீட்டு சாப்பாடு. ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். டாடா, பாய்.